இந்து சமுதாய பெண்கள் தீப்பந்தத்தை ஏந்தியபடி முன்னே செல்ல நடன நாட்டிய குதிரைகள் நடனமாடி மேளதாள வாத்தியங்களுடன் வண்ண வண்ண விளக்கு அலங்காரங்களில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்ற கோட்டைப்பட்டினம் மகான் சர்தார் ராவுத்தர் சாஹிப் வலியுல்லா அவர்களின் முன்னூத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு மத நல்லிணக்க கந்தூரி திருவிழா. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கோட்டைப்பட்டினம் பகுதியில் இருப்பது மகான் சர்தார் ராவுத்தர் சாஹிப் வலியுல்லா அவர்களின் தர்கா. இந்த தர்காவில் ஒவ்வொரு ஆண்டும் மத நல்லிணக்கத்தை போற்றும் வகையில் கந்தூரி திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதன்படி மத நல்லிணக்க கந்தூரி திருவிழாவை நடத்துவதற்கான ஏற்பாட்டின்படி கடந்த பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஜமாத்தார்களால் கொடியேற்றம் செய்து தினம் தினம் சிறப்பு தொழுகைகளும் வழிபாடுகளும் நடைபெற்று வந்தன. கந்தூரி திருவிழாவின் முக்கிய நாளான இன்று இருபத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதிகாலையில் மகான் சர்தார் ராவுத்தர் சாஹிப் வலியுல்லா அவர்களின் முன்னூத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு மத நல்லிணக்க கந்தூரி விழா கோலாகலமாக நடைபெற்றது. விழாவின் தொடர்ச்சியாக மிகவும் அழகாக ஜோடிக்கப்பட்ட பத்திற்கும் மேற்பட்ட குதிரைகளை வைத்து ஆட்டம் பாட்டத்துடன் செண்டை மேளங்கள் முழங்க செல்ல அதற்கு பின்னால் கையில் தீப்பந்தங்கள் ஏந்தியபடி இந்து சமுதாய பெண்கள் கந்தூரி தேருக்கு வழிகாட்ட சுமார் இரண்டாயிரத்திற்கும் அதிகமானோர் தேரை இழுத்துச் சென்றனர். இஸ்லாமிய மக்களின் தர்காவில் நடைபெற்ற இந்த முன்னூத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு மத நல்லிணக்க கந்தூரி திருவிழாவில் கோட்டைப்பட்டினம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் என அனைத்து சமூக மக்களும் கலந்து கொண்டது சமூகத்தில் நிலவும் சகோதரத்துவத்தையும் நிலைநிறுத்துவதற்கு சான்றாக அப்பகுதியில் பரபரப்பாக பேசப்பட்டது. முன்னதாக வான வேடிக்கைகள் முழங்க நடன நாட்டிய குதிரைகள் நடனமாட வண்ண மின்சார விளக்குகளுடன் பவனி வந்த இந்த திருவிழாவில் சுமார் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கோட்டைப்பட்டினம் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் கௌதம் தலைமையின் கீழ் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. சந்தனக்கூடு வரக்கூடிய பாதையில் இருக்கும் இளைஞர்கள் வழிவிடுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.